ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவே நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். ஏன் இது என்னுடைய உத்தரவு என் செல்லமே. உனக்கான பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்க வேண்டாம் என் செல்லமே. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்து விடும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் தடைகள் பல வரலாம். தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. ஏனென்றால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். வெற்றி என்பது உன்னை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்வது. அதே சமயத்தில் தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்து கொள்வதுதான். ஆகவே தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. முதலில் உன்னை நீயே நம்பு. முதலில் உன்னை நீயே நம்ப வேண்டும். ஒரு நாள் நிச்சயமாக உயர்வு நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. எந்த ஒரு இடத்திலும் பணிந்து போ. உன் தகுதியை உயர்த்தும் நிச்சயமாக அது. துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும் அது. தைரியம் பயத்தை விட ஒரு படி மேலே உள்ளது. தோல்வியிடம் வழிகேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. ஆகவே நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். சவால்களே இல்லை என்றால் வாழ்க்கையில் நீ முன்னேறவில்லை என்றுதானே அர்த்தம். எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். ஆகவே வாழ்க்கை சரிந்து போவதும் சரித்திரமாவதும் அவரவர் எண்ணமும் நடத்தையுமே தீர்மானிக்கின்றன. வாழ்வில் விடியாத இரவுகள் இல்லை, வளையாத நாணலும் இல்லை. எந்த ஒரு செயலை செய்ய முடிவு எடுத்துவிட்டாலும் முடியுமா என்று கேட்காமல் முடியும் என்று நம்ப வேண்டும் என் செல்லமே. நடக்குமா என்று கேட்காமல் நடக்கும் என்று நம்ப வேண்டும். யானைக்கு தும்பிக்கைதான் பலம், அதுபோல உனக்கு நம்பிக்கைதான் பலம். எவ்வளவுதான் காற்று, புயல், மழை, வெள்ளம் என்று எது வந்தாலும் உதிராத மலர்கள் சொன்னது, வாழ்வில் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் போராடி வெல்வோம் என்று. ஆகையால் நாம் செய்ய வேண்டியது மூச்சிருக்கும் வரை முயற்சிக்க வேண்டியதும் போராட வேண்டிய துணிவும் தான். நேற்று நாம் ஏமாந்து போனோம், ஏமாற்றப்பட்டு இருக்கலாம். இன்று நாம் தோல்வியுற்று தோற்று போயிருக்கலாம். முயற்சி செய்தால் எதுவும் முடியாதது இல்லை. நாளை நம் வசம்தான் என் செல்லமே. அதை நமது ஆக்கிக் கொள்ள புறப்படுவோம். நிச்சயமாக மனிதனுக்கு தயக்கம், கோபம், ஆத்திரம், பயம், ஏமாற்றம், தோல்வி போன்ற எதிர்மறை குணங்கள் தான் வளர்வதற்கு முட்டுக்கட்டை போடும் முதல் எதிரி. நான் சொல்வது ஒரு முறைக்கு இரண்டு முறை கேள். மனிதனுக்கு தயக்கம், கோபம், ஆத்திரம், பயம், ஏமாற்றம், தோல்வி போன்ற எதிர்மறை குணங்கள் இருக்கிறதல்லவா, அவைகள்தான் அவன் வாழ்க்கையை வளர்வதற்கு முட்டுக்கட்டை போடும் முதல் எதிரியாக கருதப்படுகிறது. இவற்றையெல்லாம் தூக்கி எறிய துணிந்து விட்டால் உனக்கான முயற்சி கைகூடும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி திருவினையாக்கும் போன்ற தாரக மந்திரங்களை எப்பொழுதும் வாய் முணுமுணுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் நேர்மறை எண்ணங்கள் மலரும் என் செல்லமே. நேர்மறை எண்ணங்கள் உன் மனதில் மலரும். செய்யும் செயலில் ஒரு நுட்பம் கிடைக்கும். நுணுக்கமான செயல்களை செய்ய மனம் துணியும். துணிந்தபின் மனம் துயரம் கொள்ளாது. அந்த துணிவே மேலும் மேலும் வளர்ச்சியை உண்டாக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் அளவோடு இருந்தால் நலமோடு வாழலாம். வாழ்க்கையில் அளவோடு இருந்தால் நலமோடும் மகிழ்ச்சியோடும் வாழலாம். முயற்சிக்கு எது தடை? முயற்சிக்கு ஏது தடை? யார் தடை போட்டாலும் அது ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்பது போல் முயற்சி செய்யும் மனிதனின் தீவிரத்தை விசாலப்படுத்தும் அது. அப்படிப்பட்ட முயற்சியாளனை யாராலும் ஜெயிக்க முடியாது. வெற்றியின் உச்சகட்டம் அங்குதான் வெளிச்சம் போட்டு காட்டும். அப்பொழுது எதிர்படும் தடைகளை தகர்த்தெறியலாம். தகர்ப்பதற்கான வழிமுறைகள் எல்லாம் நன்றாக அனுபவத்தின் மூலம் தெரிந்துவிடும். ஆகையால் தயக்கம், பயம், கோபம் எல்லாம் அந்த இடத்திலிருந்து விடைபெற்றுவிடும். உன்னிடத்திலிருந்து எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகிப் போனால் நேர்மறை சக்தி நம்மை ஆட்கொண்டு விடும் என் செல்லமே. நேர்மறை சக்தி கூட கூட நம் கருமையம் தெளிவடையும், கருமையம் தெளிவடையும். நாமும் நிதானமான மனநிலைக்கு வந்து விடுவோம். நேர்மறை சக்தி கூட கூட நம் கருமையம் தெளிவடையும். நாமும் நிதானமான மனநிலைக்கு வந்து விடுவோம். மனது செம்மையானால் எந்த செயலையும் சிறப்புடன் செய்து முடிக்க முடியும். அப்பொழுது நம் முயற்சி பலனளிக்கும். ஆகையால் அந்த முயற்சியால் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் நம்மை விட பலர் சிறப்பாக வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட பிறரால் சிறப்பாக வாழ்ந்துவிட முடியாது. அதற்கு உறுதுணையாக இருப்பது என்ன தெரியுமா? முயற்சி. உதிக்கும் சூரியனை போல வாழ்க்கையை விடியட்டும், விழிகள் திறக்கட்டும், எண்ணங்கள் மலரட்டும் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கை என்பது ஒரு அழகிய கவிதைகள் போலத்தான். அதை ரசிப்பதும் வெறுப்பதும் அவரவர் மனநிலையை பொறுத்தே அமைகிறது. ஒவ்வொரு படிநிலையும் ஒவ்வொரு ஆசான். எந்த படிநிலையும் வந்தபடியே செல்வதில்லை. ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கும், ஏதோ ஒன்றை ஏற்கச் சொல்லும். கற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருந்தால் வாழ்க்கை உனதான வசப்பட்டு விடும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ படிக்கும் புத்தகங்கள் அறிவையும் நீ பழகும் மனிதர்கள் அனுபவத்தையும் கற்றுத்தருகிறார்கள்.
ஒரு மனிதன் விழாமலேயே வாழ்ந்தான் என்பது பெருமையல்ல. ஒரு மனிதன் விழாமலேயே வாழ்ந்தான் என்பது பெருமையல்ல. விழுந்த போதெல்லாம் தன்னம்பிக்கையுடன் எழுந்தான் என்பதே பெரிது என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம். சோகங்களும் வலிகளும் அனைவரது வாழ்விலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது. அன்று உனக்காக சிரித்தவர்கள் இன்று உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானதாகவும் இருக்கும். அடுத்தவரை ஈர்ப்பதற்காகவும் அடுத்தவரின் எண்ணங்களுக்காகவும் இங்கு பலரின் வாழ்க்கை நகர்கிறது. 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை நீ கற்க மறுத்தால் உனது வாழ்க்கை கஷ்டமானதாக மாறிவிடும் என் செல்லமே. இரு பக்கமும் கூர்மையான கத்தியை கவனமாக பிடிக்க வேண்டும். அதுபோலத்தான் எந்த பக்கமும் சாயக்கூடிய மனிதர்களோடு நீ கவனமாக பழக வேண்டும். கடலில் கல்லெறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, அதற்கு மாறாக கல்தான் காணாமல் போகும். அதுபோலத்தான் வாழ்வில் விமர்சனங்கள் வந்தால் கடலாக இருக்க கற்றுக்கொள், அந்த வழிகள் காணாமல் போகும். வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்பது நமக்கே தெரியாது. வாழ்க்கை என்பது உனக்காக இடத்தை தேடுவதல்ல, உனக்கான உலகத்தை உருவாக்குவது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.